என்ன

வயசு போயிட்டே இருக்கா இல்லையா ரொம்ப பிள்ளை புரிஞ்சுக்க ஏப்பா ஆனந்து நீ தொங்கிக்கிட்டான் போறேன் தொஞ்சிக்கிட்டு வர்றேன் ஆனா வேற வரைக்கும் பாடல இப்படியே வாழ்க்கையோட விளம்புலையே நினைக்குது அப்படிப்பா சீக்கிரம் வேலை ஏறி வா வந்துருவேனே கண்டிப்பா வந்துருவேன் ஓ ஏரி வா சேரி வாதயா சோரி வாழா ஏறி வாயா வா ஏன் வாயை பார்த்தா ஏரி வாய் மாதிரியா இருக்கேன் ஏன் தவளை வாயேன் நாய் வாயேன் குரங்கு வாயேன் பன்னி வாயேன் அவள வாயும் ஒரே வாயா தெரியுது படியில ஏறி வாயன்னு சொன்னா என்ன பேசுறது நீங்க

வரும்போது <laughs> மாப்பிள்ள <laughs> <Excuse me. laughs> <laughs>

ஏற்கனவே எடுத்து <laughs> <laughs> <laughs>

பாடியை இறக்கணும் கால் டாக்ஸியில ஏத்தணும் வீட்டுக்கு கொண்டு போகணும் பாடையை கட்டணும் பந்தல போடணும் மூணாம் நாள் பால் ஊற்றணும் ஏழாம் நாள் பயிர வைக்கணும் பதினாறாம் நாள் ஐயர வச்சு காரியம் பண்ணி கரிஞ்சோராக்கி போகணும் இதுக்கெல்லாம் உங்க அப்பா காசு தருவான் சரி அப்ப நான் இதை வச்சு என்ன பண்றது ஓரவங்க குப்பத்துல போட்டு போயிட்டு இருக்கியா குப்பத்தொட்டிலே சந்தையப்பட்டு போலீஸ்க்கு தாய் என்ன உள்ள வச்சு உங்க எடுத்து வாங்க அது நான் என்ன பண்றது கையெழுத்து போல தயவு பண்ணி கொண்டு போலா என் சம்பளம் காசு கூட ஒரு ஐநூறு ரூபா இருக்கு அதை வேணா நீ எடுத்துக்கலாம் சரி சரி குடு வாயப்பா வரமா இந்த வண்டில அங்க தான் தெரிச்சு நான் அடுத்த வண்டிக்கு போலாம் டேய் டேட்ட வர குடுத்து விட்டானே யாரை மூச்ச அடைக்கிறது என் புள்ள யார கிட்டயோ இவன வேற அடக்கம் சொன்னத இல்ல ஏமா ஆயா ஆ நல்ல ஆம்னி பச்சா புடி அட பாவியா இது வரைக்கும் முள்ள மாதிரி பாத்துர்க்கே முடிச்சு வைக்க பாத்துர்க்கே இது ரொம்ப புதுசா உள்ளதா இருக்கு திருச்சு திருசா சப்பாரிச்சாய் இலையா உட்காந்து யோசி பாக்கலோ எப்படி எல்லாம் பில்ல போட்டு போறாச்சு என்னங்க இது வண்டி இப்படி போயிட்டு இருக்கு அப்பா டிரைவரே இப்படி மசமசனு போய் இருந்தா நாங்க எப்போ ஊருக்கு போய் சேர்றது ஏன் கண்டே? டைட் இதுல கொஞ்சம் வேகமா தான் அள்ளிப் பைக்குச் சொல்றதே. என்னதுறியா நீ? அஞ்சம்பட்டி இங்க எங்க வந்தா? ஆ, என் குழந்தைய சடங்கு வந்திருக்கா? இது யாரு? என் பொண்டாட்டி கொஞ்சம் அனுப்ரையா? என்கிட்ட இல்லையா? அங்க உட்கார வைக்கிறதுக்கு அனுப்ரையா கண்டே. வண்டி slow-ஆ போறப்பேன், என் பொண்டாடி அங்க போய் போறதுக்கு என்னைய சம்பந்தா? அனுப்பி பாரு எப்படி போகுதுன்னு. அப்படி கிரா? நைந்தாரா, போய் உட்கார்ல. போல பாத்துறோம். டிரைவர் பாக்குற மாதிரி உட்கார்றதா?

கட்டி இருக்குல ஆஹ் இதால கழுத்த கரகால நேரத்துல செத்துருவேன்ல சரி கழுத்து அறுத்து சாகலைன்னா இந்த விசம் இருக்குல்ல இந்த பக்கனு குடிச்சிட்டு செத்துருவேன்ல குடிச்சும் ஜாகலைன்னா வெடிகுண்டு இருக்குல்ல எங்க இருக்கு அது மேலதான் அரை மணி நேரமா கொஞ்சம் பேசிக்காங்க இது வெடிகுண்டா